நான் சில விடயங்களை வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். சில அரசியல் விடயங்களை வெளிப்படையாக பேச வேண்டும். அதுபோல எங்களுடைய மக்கள் மத்தியில், சமூகத்தின் மத்தியில் புழங்குகிற சில நல்ல விடயங்களை ஆதரிப்பதோடு தவறான விடயங்களை சுட்டிக்காட்டவும் வேண்டும். தான் பிரியசாதின் குழந்தைகள் அழுகின்ற, அவருக்கு மூன்று பெண் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகள் அழுகின்ற காட்சியை பல செய்தித்தளங்கள், ஒரு சில செய்தித்தளங்கள் காணொலிகளாக காண்பித்து தந்தையை இழந்து கதறுகின்ற குழந்தைகள் என்று சொல்லி பல பேர் அந்த காணொலிகளை பார்த்து நிறைய பேர் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மைதான், எந்த குழந்தைகள் அழுவதை பார்த்தால் எங்களுக்கு மனம் கலங்காமல் இருக்குமா? நாங்களும் கவலைப்படுவோம். ஆனால் இன்னும் ஒரு சில அதிலே வந்து கீழே பதிவேடுகிட்டதை நான் பார்த்திருந்தேன். டான் பிரியசாதினால் இவ்வாறு திட்டமிட்டு கொலை செய்யப்பட்ட பல பேர் எவ்வாறு கலங்கி இருப்பார்கள். அதில் மத்திய மலைநாட்டைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் வர்த்தகர் ஒருவர் இவ்வாறு கொல்லப்பட்ட வேளையில் அவரது மனைவியும் குழந்தைகளும் கூட இவ்வாறு தான் கலங்கியிருந்தார்கள். அவரால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இனவன்முறைகள், அதுபோல ரோஹிங்கி அகதிகள் மீது அவர் நடத்த இருந்த தாக்குதல், அந்த தாக்குதலால் நடந்திருந்தால் காலிமூத்தடலில் இடம்பெற்ற அறவழி போராட்டத்தின் மீது இளைஞர்கள் மத்தியில் இடம்பெற்ற தாக்குதல்கள், அதிலே தாக்கப்பட்டவர், அதுபோல படுகாயமடைந்தவர், இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டவர், இப்படியானவர்கள் எங்களுக்கு தெரியாமல் இவரது குழுவினரால் நடத்தப்பட்ட பல்வேறு கொலைகள், இப்படியான விடயங்கள் பல நடந்திருக்கலாம். அவர்களது குழந்தைகள். எனவே எல்லோருக்கும் மரணம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து செயற்பட வேண்டியது அவசியம். அந்த குழந்தைகளின் தந்தையாக இருக்கிறவர் மிக பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தைகள் மீது அனைவருக்கும் இரக்கம் இருக்கிறது, அதை இரக்கம் இல்லாமல் நாங்கள் கடக்கக்கூடாது. ஆனால் அந்த குழந்தைகளை பற்றி பார்க்கும்போது இவரால் நடத்தப்பட்ட வன்முறைகள் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் குழந்தைகளை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒன்று, இந்த ஊடகங்கள், ஊடகர்கள், தனிநபர்கள், இவர்கள் அத்தனை பேரிடம் ஒரு சின்ன வேண்டுகோள். அந்த குழந்தைகளின் அழுகையை வைத்து தயவு செய்து வியாபாரத்தை தேடாதீர்கள். இதுதான் மிக முக்கியமானது. குழந்தைகளின் முகங்களை நாங்கள் காண்பிப்பதை உண்மையில் தவறு. அவர்களுக்கு ஒரு தனியான வாழ்க்கை இருக்கிறது. இப்பொழுது Dan Priyasad உயிரிழந்து விட்டார். இன்னமும் அவரை, அந்த குழந்தைகளை நாங்கள் டான் பிரியசாதின் பிள்ளைகள் என்று சொல்லி அடையாளப்படுத்தி சமூகத்திலே அவர்களை ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைக்கு கொண்டு செல்ல போகிறோமா? நீங்கள் உண்மையாக அவர்களுக்கு இறங்குபவர்களாக இருந்தால் அந்த குழந்தைகளை அடையாளப்படுத்தாதீர்கள். அவரது மனைவியை கூட காட்டாதீர்கள். அவர் வன்முறையாளராக இருக்கலாம், அவரது மனைவியும் சேர்ந்து அதே போல வன்முறை செய்திருந்தால் அவரை அடையாளப்படுத்துவதில் அர்த்தம் இருக்கிறது. இல்லாவிட்டால் தயவு செய்து அவர்களை வெளிச்சம் போட்டு கொண்டு வராதீர்கள். இது பொதுவாக உண்மையான அறப்படி செயற் அறப்படி செயற்படுவோருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அறப்படிக்கிறவர்களுக்கு நாங்கள் இதை சொல்லியும் புரியாது.